இன்றைய நாள் வாக்குத்தத்த வசனம் லூக்கா 21ஆம் அதிகாரம் 18வது வசனம். உங்கள் தலைமயிரில் ஒன்றாகிலும் அழியாது. நம்முடைய தலையில் இருக்கிற ஒவ்வொரு முடியையும் அவர் எண்ணி வைத்திருக்கிறார் என்று இன்னும் பல்வேறு வசனங்களிலே நாம் வாசிக்க இயலும். நம்முடைய ஒவ்வொரு முடியையும் ஆண்டவர் தன்னுடைய கவனத்தில் வைத்திருக்கிறார். ஒரு முடி நம்முடைய தலையில் விழுவதாக இருந்தால் கூட அது தேவனுடைய உத்தரவில்லாமல் விழாது. அப்படிப்பட்ட ஒரு ஸ்பெஷல் புரொடெக்ஷன் தேவனை நம்புகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் உண்டு என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. இது போன்ற தெய்வீக பாதுகாப்போடு நம் பூமியிலே வாழ்வதற்கு, அதாவது முடியை கூட கர்த்தர் பாதுகாக்கிறார். அப்படியானால் உங்கள் உயிரை அவர் எப்படி பாதுகாப்பார்? இந்த பாதுகாப்பை பெறுவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? லூக்கா 21:17 சொல்லுகிறது, அவருடைய நாமத்தினாலே நமக்கு இதெல்லாம் நடக்குமா? ஆனாலும் கர்த்தர் பாதுகாப்பார். தேவனுடைய நாமம் தரிப்பிக்கப்பட்டவர்களாக, தேவனுடைய நாமத்தை நம்புகிறவர்களாக நாம் இருந்தால் நாம் விசேஷித்த பாதுகாப்பை பெறுவோம். இன்றைய நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருப்பதாக. God bless you.